அனைவருக்கும் வணக்கம். எல்லா வகை கருவாடும் உடலுக்கு நல்லதுதான். அசைவ உணவுகளில் அதிக கொழுப்பு சத்து இல்லாத உணவு மீன் மற்றும் karuvaadu. Karuvaadu மீனை பதப்படுத்தி கிடைக்கும் ஒரு இயற்கையான உணவு. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஒமேகா த்ரீ பண்புகள் நிறைந்துள்ளது. உலர்ந்த மீன் எனப்படும் karuvaadu இதய நோய்களை குறைக்க உதவுகிறது. மேலும் உடலின் சுழற்சி செயல்பாட்டை நன்கு பராமரிக்கிறது. நூறு கிராம் உலர்ந்த மீனில் எண்பது சதவிகிதம் புரதம் மற்றும் முன்னூறு கலோரிகள் உள்ளது. உலர்ந்த மீன்களில் உப்பு மற்றும் கொழுப்பு உள்ளதால் இதிலிருந்து நமக்கு தேவையான அத்தியாவசிய வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம் கிடைக்கிறது. பல நன்மைகள் இருந்தாலும் இந்த கருவாடை ஒரு சிலர் சாப்பிடக்கூடாது. சில உணவுகளுடனும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. கருவாடை மோர், தயிர், கீரை போன்ற உணவுகள் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது ஃபுட் பாய்சனாக காரணமாகலாம். மிளகு, பூண்டு, ஜீரகம், திப்பிலி போன்றவை சேர்த்து ரசம் வைத்து கருவாட்டுடன் சேர்த்து சாப்பிடுவது ஆரோக்கியமானது. இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உப்பு அதிகமான உணவுகள் சேர்த்து கொள்ளக்கூடாது. ஆகையால் அவர்கள் கருவாடை அதிகம் உண்ணுதல் கூடாது. மேலும் மீன் karuvaadu சாப்பிட்ட பிறகு பால், தயிர் சாப்பிடக்கூடாது. மீறி உண்டால் வெண்மேகம் போன்ற நோய்கள் சிலருக்கு வர வாய்ப்புள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.